ஒரு பிள்ளைங்க. தம்பு, இங்கே வா. ஐயோ ஐயோ. இந்தாடா. ஏய் லூசு பயல, உனக்கு என்ன பிரச்சனை? ஆ, அவெல்லாம் சட்டை போட்டிருக்கா, இப்போ பிச்சுப்டியில். இப்போ எங்கே போய் பீ மசர் மூட்டையெல்லாம் பற்றிட்டு வா. அவெல்லாம் சட்டை போட்டிருந்தா உனக்கு என்ன பிரச்சனை? ஆ, கழட்டிட்டு இல்லை சட்டையா? ஹேமேட்டி, எங்கே போய் சேத்துல விழுந்து வந்திருக்க பிறண்டு? லூசு பயல. அறிவே இருக்காது கொஞ்சம் கூட மண்டையில். சட்டை தானே போட்டுவிட்டேன், இப்போ எதுக்கு கழட்டின சட்டையை? இப்போ எல்லாம் இனிமேல் பால் குடிக்க ஆரம்பிச்சிட போகுது. சரி போய் சொன்னதே கேட்கறது இல்லை. இப்போ எதுக்கிட்ட சட்டையை கழட்டினா? சட்டையை கொண்டா, பிக்காத, அதை போட்டு நாளைக்கு போட்டு விடணும் துவைச்சிட்டு. ஹாய், ஹலோ, வாங்க, மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். என்ன ஒரே புத்து புத்தாக இருக்கு. உனக்கு என்னடா சின்னதம்பி, அவெல்லாம் சட்டை போட்டிருந்தா உனக்கு என்ன பிரச்சனை? இங்கே வந்தா எடுத்துகிட்டு ஓடாத, இங்கே வா. நாங்கள்லாம் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாய், ஹலோ, வாங்க, மாலை வணக்கம். லைவுக்கு வந்தால் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கேருந்து பார்க்குறீங்கன்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்கன்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள்.
இந்த பிள்ளைங்களுக்காக, வாயில்லா ஜீவன்களுக்காக அநேகர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. சேனலில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். அவங்களோட கருத்தடைக்காக, அப்புறம் வந்து தடுப்பூசிக்காக, சாப்பாட்டு செலவு கூட நான் பார்த்துக்குவேன். அதுதான் எனக்கு வந்து இந்த மாதிரி தடுப்பூசி போடுறதும் இந்த கருத்தடைக்கும் தான் கொஞ்சம் எனக்கு சிரமமாக இருக்குது. உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க, தவறாக நினைக்க வேண்டாம். இல்லை கொடுத்து உதவி பண்ண முடியலனா சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடைக்கட்டும். வாயில்லாத ஜீவன்களுக்கு உதவி செய்கிறது ரொம்ப ரொம்ப அது வந்து பெரிய விஷயம். அது லைக் பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிங்க. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏய் ஏய், என்ன பண்ணுற நீ? எரு என்ன பண்ணுற? அன்னைக்கு இங்கே இந்த சைடில் இருந்தால் தான் அவ்வளோ பெரிய பாம்பு வந்துச்சு. இப்போ பாரு, இப்போ இங்கே விழுந்து பிறண்டுட்டு ஒரு புத்து புத்தாக இருக்குது இந்த இடமே ஃபுல்லாகவே. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோங்க. மெசேஜ் பண்ணுங்கங்க. பார்க்குறீங்க, இந்த பிள்ளைங்கள லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க இந்த பிள்ளைங்களுக்காக. உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. மெசேஜ் பண்ணுங்கள், எங்கேருந்து பார்க்குறீங்கன்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். ஏம்மா நீ போலையா? ஏன் இந்த கொல்லையே 4-5 மணி ஆகிட்டுனா போதும். இந்த கொல்லை எத்தனை பெரிய பாருக்க, எவ்வளோ பெரிய காடு மாரி இருக்குது. இந்த காடு பூரா சுற்ற வேண்டியது, ஒரு இடம் கூட பாக்கி இல்லை. அதுதான் நம்ம வீடு, சுற்ற வேண்டியது. ம் ஆண்டி, ஆண்டிம்மா, ஆண்டிம்மா, நீ போலையா? எங்கேருந்து பார்க்குறீங்க? லைக் பண்ண மாட்டேறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. தயவுசெய்து இந்த வாயிலா ஜீவன்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. சேனலில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். அதுங்க நீங்கள் செய்கிற உதவி அதுகளுக்கு ஒரு வேளை சாப்பாடுக்கு அதுக்கு உதவியாக இருக்கும். தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். இவங்களுக்காக தான் நான் வந்து உதவி கேட்குறேன், என்னோடய செலவுக்கு கிடையாது. ஆமாண்டா, 3 நாளாக கிடக்கு துணி துவச்சி. மழை வர மாதிரி இருக்குது, ஏதாச்சும் வருதான்னு பார்ப்போம். ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக நன்றி. இந்த வாயிலா ஜீவன்களை அனைவரும் வந்து கொடுத்து உதவி பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. அதனால் உதவி செய்ய முடியாது, இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குழந்தைங்களுக்கு வந்து வாயிலா ஜீவன்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடைக்க அது ரொம்ப அது உதவியாக இருக்கும். தயவுசெய்து வந்து உதவி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்கன்ட்டு சொல்லுங்கள். ஹாய் ஹலோ வாங்க பேசலாம். மாலை வணக்கம். லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எதுக்காக வேக வேகமாக பேசுகிறேன்னா வந்து எனக்கு இன்னும் வந்து கமாண்டு இன்னும் வந்து மெசேஜ்லாம் எதுவும் இங்கே காட்ட மாட்டுது. வந்து வந்துட்டு ஓடிடுறீங்க. அதனால தான் வந்து கொஞ்சம் வேகமாக பேசுகிற மாரி இருக்குது. ஏன்னா யார் யாருக்கு என்னென்ன வேலை இருக்கும்னு நமக்கு தெரியாது. அவங்க பிஸியாக இருக்கலாம். அதான் வந்து அவங்க தவறு இல்லை. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கே இது எங்கம்மா என்ன விட்டுட்டு போயிட்டீர? எல்லாம் இங்கே இருந்துச்சு, நான் இங்கே வந்தேன். அப்போ பார்த்தா எல்லாம் எஸ்கேப் ஆகிட்டு. இந்த சைடு வர்றதுக்கே பயந்து போயிடுது எனக்கு வேறு. ஏம்மா நீ அங்கே நிற்கிறன்னா நானும் நின்னேன். எனக்கு என்னன்னு சொல்லாமல் கொள்ளாமல் விட்டுட்டு ஒடியாந்துறியே. என்ன ஒரு இது கிடையாது, ஒரு நியாயம் கிடையாது. ஹாய் ஹலோ வாங்க, மாலை வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணிக்கிடுங்க. இந்த வாயிலா ஜீவன்களுக்காக இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஏ சின்னதம்பி அடி வாங்க பாப்பற வரேன். நான் அங்கே நின்றுட்டு இருந்தேன், எல்லாம் விட்டுப்புட்டு இங்கே ஒடியாந்துட்டீல. என்னால் நிற்கிறதே பயந்து வருது எனக்கு. இங்கனால அங்கேனாலும் பாம்பு பார்த்துட்டு அதில் இங்கே நிற்க பயந்து வருது எனக்கு. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. அதை ஏம்மா எடுக்கிற? கழுத்தில் போட்டு விடணுமா? இருமா, லைவ் முடியட்டும், போட்டு வரேன். ஹாய் ஹலோ வாங்க பேசலாம். மாலை வணக்கம். லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? டீயெல்லாம் காஃபியெல்லாம் குடிச்சாச்சா? சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்காக இந்த வாயிலா ஜீவன்களுக்காக அநேகர் உதவிக்கரம் நீட்டுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? எங்கேருந்து பார்க்குறீங்கன்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள். அதை ஏன் மல்லு கட்டிட்டு போட்டு கடிப்பிய? ம்? இந்த பிள்ளைங்களுக்காக அநேகர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக நன்றி. சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பார்க்குறீங்க, லைக் பண்ணிக்கிங்க. இந்த பிள்ளைங்களுக்காக தொடர்ந்து லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பிள்ளைங்களுக்காக வந்து அது அவங்க ஒரு வேளை சாப்பாட்டுக்காக வந்து அவங்க அவங்க வாய் திறந்து யார்கிட்டையும் போய் கையேந்த முடியாது. அதனால் நான் வந்து அவங்க தாயாக இருந்து நான் கையேந்துறேன். அநேகர்கிட்ட ஆன்லைன் மூலியமாக நான் வந்து பிச்சை எடுக்கிறேன், அப்படி தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை இருக்கும்போது அதை நானே வந்து பார்த்துக்கிட்டேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு பார்க்க முடியல. 10 பேர் இருக்காங்க, 10 11 பேர் இருக்காங்க. ஏன்னா என்னால் ஒரு ஆளால் சமாளிக்க முடியாதுங்கன்னா, இங்கே உள்ளூர்லலாம் போய் இதுகளுக்கெல்லாம் போய் நான் உதவி கேட்டேன்னா கண்டிப்பாக அவங்க வந்து என்னை தான் பைத்தியம்னு சொல்லிடுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அது வந்து பெரிய விஷயம். அது வந்து அவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியாது. அதனால தான் அந்த சோசியல் மீடியா மூலியமாக எல்லார்ட்டையும் பிச்சை கேட்குறேன். இந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு வேளை சாப்பாட்டுக்காச்சும் உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பிச்சை கேட்குறேன். தயவுசெய்து வந்து இந்த பிள்ளைங்களுக்காக சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நேரில் வந்து எவ்வளோ உதவி செய்வீங்க, எவ்வளோ வந்து நிறைய பேருக்கு வந்து உதவிக்கு செய்வீங்க. அது மாதிரி நினச்சிருந்த வாயில்லா ஜீவன்களுக்காக உதவிக்கரம் நீட்டுங்க. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாகவே வந்து நான் லைவும் போடலை. வந்து ஒரு வருஷம் மேலே இருக்கும் லைவும் போடலை. நான் வந்து யார்கிட்டையும் வந்து எந்த உதவியும் கேட்கல. நம்மளே முடிஞ்ச வரையும் பார்த்துக்கலான்னு. இப்போ வந்து அவங்க வளர்ந்துட்டாங்க, சாப்பாட்டுக்கு கூட பிரச்சனை இல்லை. அவங்களோட கருத்தடைக்கும் அவங்களோட தடுப்பூசிக்கும் தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு தான் அழைச்சிட்டு போகிறேன். அதனால் அங்கேயும் எல்லாத்துக்கும் பணம் கட்ட சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு பெண் பிள்ளைக்கு வந்து கருத்தடை பண்ணுறதுக்கு வந்து 750 ரூபா, டாக்டர் ஃபீஸ் வந்து 50 ரூபா. ஏன்னா அது மட்டும்தான் அவங்க சொன்னது. அதுக்கப்புறம் டெஸ்ட்டுனா அதுக்கு தனியாக, வேறு என்ன ப்ளட் எதுவும் சேர்க்கணுன்னா அதுக்கு தனியாக. அது போனால் தான் தெரியும். நானும் இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். ஆனால் எவ்வளோ வரும்னு தெரில. உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க.
நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹலோ வாங்க பேசலாம். மாலை வணக்கம். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கே தம்பி போய் கீழே விழுந்து எங்கேயோ போய் விழுந்து சேத்துல விழுந்தியா? எங்கே விழுந்த? ஆ அநியாயம் பண்ணுறிய என்ன? சின்னதம்பி எங்கே போன? எங்கடா போன? ஏய் மேலெல்லாம் இப்போ மேலே எப்படி இருக்கு பத்தியா? சேத்த பாரு, மண் சேரும். போட்டு எங்கேயாச்சும் கொண்டு தேய் போ. புல்லில் கொண்டு போட்டு தேய்ச்சிட்டு வா போ. குளிப்பா கூப்பிட்டாலும் குளிக்க கூப்பிட்டாலும் வரமாட்டுற. அவள் சுத்தபத்தமாக இருந்துக்க வேண்டியதானே. இந்தாங்கம்மா உங்கள் மூஞ்ச கொஞ்சம் காட்டுறீங்களா அந்த பக்கம்? உங்கள் திருமுகத்தை ஒரு முகமாக திருப்புங்கோ. வடிவேல் சொல்கிற மாதிரி இந்த பக்கம் திருப்புங்கோ. உங்களுக்காக லைவ் போட்டேன். ஹாய் ஹலோ வாங்க, மாலை வணக்கம். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த சேனலை ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்ன ஓடிட்ட வந்தவங்க. எங்கம்மா போகிற? ஒரு இடத்துல இருக்க முடியாமா? லட்சியம் தண்ணி குடிக்காத இந்த வெயிலில் வாணி தொர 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 தொரன்னு ஊற்று. ஹாய் ஹலோ வாங்க, மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த சேனல் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அலச்சி இங்கே அம்மா பாரு. அலச்சி அலச்சி கூப்பிட்றேனே, காது கேட்குதா இல்லையா? காது கேட்காத காதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிற? வெட்டி போடவா காதை? விட ராஸ்கல். ஒருத்தி கத்துறனே காட்டு கத்தா ஏன்னு கேட்குறியே? இந்தாம்மா இப்பயே சோறுன்னு சொல்லு, திரும்பி வைப்பா. இழைச்சி சோறு, இழைச்சி சோறு, இழைச்சி சோறு. இந்த பார்க்குற பாருங்க, சோறுனோன்னே உடனே திரும்பி பார்க்குறா. ஹாய் ஹலோ வாங்க, மாலை வணக்கம். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பிள்ளைங்களுக்காக சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. அநேகர் கொடுத்து உங்களால் கொடுத்து உதவி செய்கிறாங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறேன். அதுக்காக ஒன்றும் ஓடியே பெறுவோம் நம்மளையும் கேட்குறோம்ட்டு. ஹாய் ஹலோ வாங்க, மாலை வணக்கம். லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கேருந்து பார்க்குறீங்க மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்க. போகிறதான் போகிறீங்க, லைக் பண்ணிவிட்டு போங்களேன்.
ஹாய் ஹலோ, மாலை வணக்கம். வாங்க பேசலாம். லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ கீழே உள்ள அந்த ஃபோன் ஏற்கனவே ஹேங் ஆகுது. ஏ தம்பு தம்பு, அங்கே போட்டு தேய், இதில் புல்லில் போட்டு தேய்ச்சிட்டு வா போய். வா மேலே மண்ணை பாரு. வேறு ஹாய் ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்கன்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள். சாப்பிட்டாச்சா? கால் தான் வலிக்குது. ஹாய் ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வாயில்லாத ஜீவன்களுக்காக அநேகர் உதவி செய்கிறீங்க, சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எங்கேருந்து பார்க்குறீங்கன்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. மெசேஜ் பண்ணுங்கள், எங்கேருந்து பார்க்குறீங்கன்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்கள், பார்க்குறீங்க லைக் பண்ணிக்கிறேங்க. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். பயல வர சொன்னால் ஆளே காணும் பாரு. ஹாய் ஹலோ, வாங்க. மாலை வணக்கம். லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கேருந்து பார்க்குறீங்க மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அநேகர் இந்த சேனல் சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த வாயில்லாத ஜீவன்களுக்காக இந்த சேனல் சப்போர்ட் பண்ணுறீங்க, அநேகர் கொடுத்து உதவி பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்க முடியலனாலும் இந்த சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். அது காட்டில் ஓடியே போகிற ஒரே ஓட்டம். எங்கே போகிற எங்கே போகிற? சரி, ஓட்ட பந்தயம் தான் வைக்கிறிய. கேருமா போகாதம்மா எங்கேயும் எட்டியெல்லாம். ஹாய் ஹலோ, வாங்க. மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்கன்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் நல்லாயிருக்கோம்.
என்னம்மா? ம் ம். எல்லாம் எங்கே எந்திரிச்சு எந்திரிச்சு உழுந்து உழுந்து எந்திரிச்சு வரிய? மேலெலாம் தண்ணி தண்ணியாக இருக்குது. மூத்தாத்த பெஞ்சு அதிலே படுத்து தேய்ச்சி விட்டு வரீங்களா போய்? இல்லை தண்ணியில் வந்துட்டு. ஏய் சரி. ஹாய் ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். அங்கே அது என்னமோ அங்கே சண்டை நாறுது. ம். ஏய், சும்மா இருக்க முடியாது. படுத்துங்க படுத்துங்க. இனிமேல் இங்கே தான் படுத்துக்கணும். அதான் அண்ணன் வந்தால் வீட்டுக்குள்ளே விட மாட்டேறானே. இனிமேல் இங்கே தான் படுத்துக்கணும். எல்லாம் படுத்துங்க. ஹாய் ஹலோ, வாங்க. மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? போட்டு அதில் ஏறாதம்மா, ஒன்றுமே புரியலை. நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? ஏய் வெள்ளச்சி, சும்மா இருக்க முடியாதா? அவங்க பார்த்தியா, அவ ஓடிட்டா கீழே. ஹாய் ஹலோ, வாங்க. மாலை வணக்கம். லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. என் சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. வந்து வந்துட்டு ஓடுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. மெசேஜ் காட்ட மாட்டேது வேறு. தடங்களுக்கு வருந்துகிறோம், தடங்களுக்கு வருந்துகிறோம். இத்தனை நேரம் கம்முன்னு இருக்கீங்களா? நொய்யு நொய்யு நொய்யுங்கிறீங்களே ஏன்? பாவம், யாரோ ஒருத்தர் மட்டும் லைக் பண்ணியிருக்காரு. அவர் அந்த லைக்கை வாங்கிட்டு போகாமல் மறந்துட்டார் போல். அந்த ஒரு லைக் மட்டும் யாரோ போட்டு போயிருக்கோம், பொழைச்சிட்டு போகுது பிள்ளைன்னு. என்னம்மா இப்போ பாரேன், இப்போ அடி பிச்சு உதறி அள்ள போகிறேன். ஹாய் ஹலோ, வாங்க. மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? சும்மா இருக்க மாட்டியா?
சண்டையை பற்றியா? ம், முளைச்சி 3 நாளாக சண்டை. அது காட்டிலையும் பஞ்சாயத்து பண்ண முடியல. எந்த பிரச்சனை வேணாலும் சமாளிச்சிடலாம்ல, பஞ்சாயத்து தான் பண்ண முடியல இங்கே. பொழுதன்னைக்கும் சண்டை. ஆ ஏண்டி? அட போங்கய்யா.